ம்.
வாஸ்து ச பொருட்கள் அப்படின்னு இருக்கா? வாஸ்து பொருட்களை வைக்கிறதுனால பலன் இருக்கா?
இல்ல, வாஸ்து பொருள்ன்ற முதல்ல எங்கேருந்து உருவாச்சு எனக்கு தெரியலையே. நான் என்ன சொல்றேன், ஒரு விஷம்னு ஒன்று இருக்கு, எடுத்து வச்சிருவோம். பன்னெண்டு ராசிக்காரையும் கூப்பிடுவோம்.
ம்.
நேரம் நல்லா இல்லாதவன்னு குடிக்க சொல்லுவோம்.
ம்.
அவன் செத்துட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நேரம் நல்லா இல்லை, விஷம் குடிச்சான் செத்துட்டான் சொல்லுவோம்.
ம்.
இப்போ நேரம் நல்லா இருக்கிறவன் குடிக்கிட்டோம், அவன் செத்துருவான்ல.
ம்.
அது எப்படி நீங்கள் எதுவுமே ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா பொருளை கொடுத்து வாங்கின்னு வந்து ஒரு வாஸ்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, வாஸ்து என்பது பஞ்சபூதம், பஞ்சபூதத்தோடைய குறை, அதை நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியலாக செஞ்சிருவீங்க, சரி செஞ்சிருவீங்க.
ம். ம். ம்.
அதாவது இதெல்லாம் உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வழியை தேடுறீங்களே கண்டி. வழிபாடு வேற, பரிகாரம் வேற. மந்திரா, செந்திரா, ஸ்தந்திரா, தாந்திரிகம் வேற, மாந்திரிகம் வேற, வழிபாடு வேற. இது மூணுத்தையும் போட்டு மக்கள் என்ன பண்றாங்கன்னா பிரிச்சு பார்க்க தெரியாத கன்ஃபியூஷன் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்போ நான் பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ பேசுவேன்.
ம்.
இவர் நான் பரிகாரமே இல்லைன்னாரு, இப்போ பரிகாரம் பேசுறாருன்னா அது வேறு. பரிகாரம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, மாந்திரிகம் என்பது வேறு, தாந்திரிகம் என்பது வேறு. இது பிரிச்சு பார்க்க தெரிஞ்சதுன்னா மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் போய் ஸ்ட்ரைட்டா புரியும். நான் போய் பத்து லட்ச ரூபா கொடுத்து மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தேன், என் வாழ்க்கை மாறிடுமானா, இறைவன் ஒருத்தன் பார்த்துனே இருப்பான், நீ யாருன்றது இறைவனுக்கு தெரியும். அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்ல மாரியே சில விஷயம் நம்ம செய்கிறோம்னு நினச்சிருப்போம். ஆனால் நம்ம மிகப்பெரிய சுயநலவாதின்னு இறைவனுக்கு தெரியும். இறைவன் சாதாரணவன் இல்லை, மிக சிறியவன் மிக பெரியவன், ரெண்டுமே இறைவன் தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இறைவன் தான் இருக்கான்.
ம். ம்.
நம்ம என்ன மாதிரி ஒஸ்டான கேரக்டர்னு இறைவனுக்கு தெரியும்.
அன்பார்ந்த இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்ம வந்து வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். திரு ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வாஸ்து அப்படின்னும் போது வாஸ்து பொருட்கள் அப்படிங்கிறது எல்லாருமே வீட்டுல வைக்கிறது ஒரு வழக்கமாவே இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சின்ன பசங்கள்லாம் அதை விரும்பி விரும்பி வாங்குற வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இருக்கு.
ம்,
கிச்சன்ல தொடங்கி பெட்ரூம்ல இருந்து ஹால்ல இருந்து எல்லா இடத்துலயுமே அழகழகான பொருட்கள் எல்லாம் வாங்கி வாங்கி வைக்கிறாங்க.
அது பேர் என்ன சொன்னீங்க?
வாஸ்து பொருட்கள் அப்படின்னு இப்போ வந்து அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல வாஸ்து ஐட்டம் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்க ஆன்லைன்ல போட்டீங்கன்னா கூட நிறைய விஷயங்கள்லாம் கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இந்த வாஸ்து பொருட்கள் வைக்கிறது வைக்கிறதுனால என்ன பலன் இருக்கு?
ம், அப்படி என்ன பலன் இருக்கான்றதே இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு புதுசாக தெரியுது.
முதல்ல நான் வந்து நேர்கள் சார்பா உங்ககிட்ட இந்த கேள்வியை வைக்கிறேன்.
இப்போ இல்லை இல்லை நேருக இப்போ
ஏன்னா எல்லாருமே வாங்குறாங்க இல்லையா?
இல்லை.
முதல்ல அந்த மாதிரி பொருட்கள், அந்த பொருட்களை விட்டுறலாம்.
ம்,
வாஸ்து ச பொருட்கள் அப்படின்னு இருக்கா? வாஸ்து பொருட்களை வைக்கிறதுனால பலன் இருக்கா?
இல்லை, வாஸ்து பொருள்ன்ற முதல்ல எங்கேருந்து உருவாச்சு எனக்கு தெரியலையே. நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன்.
ம்.
எங்கள் தாத்தா மாட்டு வண்டியில் போனார்.
ம்.
எங்கள் அப்பா பஸ்ஸில் போனார், நான் காரில் போகிறேன், என் பையன் ஃப்ளைட்டில் போக போகிறான். ஆனால் குலதெய்வம் மாறாதுல்ல, அது உண்மை தானே?
ஆமா.
என் தாத்தா ஓலைக்கோட்டையில் இருந்தார், எங்கள் அப்பா ஒரு ஓட்டு வீட்டில் இருந்தார், நான் மாடி வீட்டில் இருக்கேன். என் பையன் வந்து என்ன இருக்க போகிறான், அவன் ஒரு இன்னும் அவனுடைய ஜென்ரேஷனுக்கு ஒரு வீட்டில் ஹைடெக்காக ஒரு வீடை கட்ட போகிறான். அதுதானே உண்மை.
ம்.
இது நடுப்புல வாஸ்து பொருள் எங்கே வந்ததுன்னு எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன்.
எனக்குமே தெரியல, அதான் உங்ககிட்ட கேக்குறேன் நான். வாஸ்து பொருள்னு இருக்கா அப்படின்னு.
இல்ல இல்ல ஏன்னா ஏதோ நிறைய சொல்கிறாங்க, இந்த மணி பிளான்ட் வச்சா பணம் வரும்.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷம்னு ஒன்று இருக்குது, எடுத்து வச்சிருவோம். பன்னெண்டு ராசிக்காரையும் கூப்பிடுவோம்.
ம்.
நேரம் நல்லா இல்லாதவன்னு குடிக்க சொல்லுவோம்.
ம்.
அவன் செத்துட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நேரம் நல்லா இல்லை, விஷம் குடிச்சான் செத்துட்டான் சொல்லுவோம்.
ம்.
இப்போ நேரம் நல்லா இருக்கிறவன் குடிக்கிட்டோம், அவன் செத்துருவான்ல, பொழைக்க மாட்டான்ல.
ம்.
இப்போ விஷம் என்பதற்கு என்ன தன்மை? நீங்கள் நேரம் நல்லா இருந்தா என்ன, நேரம் நல்லா இல்லைன்னா என்ன, அதோடைய தன்மை அதுக்கு வேலை செய்யும். அவ்வளோ.
நச்சுத்தன்மை இருக்கு.
அதோடைய வேலை என்ன, அதோடைய நச்சுத்தன்மை உடல்ல போனால் பாதிப்படை செய்யும். அதோடைய ஒர்க் அதுதான், அதோடைய ஒர்க் அது செய்யும்.
ம்.
என்ன ராசியாக இருந்தானே, என்ன நட்சத்திரமா இருந்தானே, நீ பெரிய போஸ்டிங்கில் இருந்தால் அதுக்கு தெரியாதுல்ல. அந்த திரவியத்துக்கு என்ன தன்மை, நச்சுத்தன்மை, அது வேலை செய்யும்.
ம்.
ஒரு வீட்டுக்கு என்ன குறையோ அந்த குறைய அது வேலை செய்யும். அது நீங்கள் வந்து ஜோதிடராக இருந்தானே, வாஸ்து நிபுணராக இருந்தானே, சிஎம்ஆ இருந்தா, பிஎம், யாராக இருந்தாலும் அது தன் வேலையை செய்யும். அது எப்படி நீங்கள் எதுவுமே ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா பொருளை கொடுத்து வாங்கின்னு வந்து ஒரு வாஸ்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, வாஸ்து என்பது பஞ்சபூதம், பஞ்சபூதத்தோடைய குறை, அதை நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியலாக செஞ்சிருவீங்க, சரி செஞ்சிருவீங்க.
ம். ம். ம்.
அதாவது இதெல்லாம் உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தி கொள்ள, உங்களை நீங்களே திருப்திப்படுத்தி கொள்ள, உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வழியை தேடுறீங்களே கண்டி இதில் தீர்வு கிடையாது.
ம்.
அப்படி தீர்வு இருக்குமே ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். சும்மா ஜோதிடம் பொய்யா வாஸ்து பொய்யான்னு சும்மா பல வருஷத்துக்கு நம்ம கத்திட்டு இருக்கிறதுல வேஸ்ட், டைம் வேஸ்ட்.
ம்.
மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவோம், சரிங்களா? வாஸ்து ம இந்த ப்ராடக்ட்டு வாங்கி வச்சா தீந்துரும் சொல்கிற கேங்கெல்லாம் ஒன்று கூடுவோம். குறையுள்ள வீட்டை சூஸ் பண்ணுவோம், லைவாக கேமரா எடுத்துன்னு போவோம். இந்த பொருளை வாங்கி இங்கே வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜாக்பாட் மழைன்னு ஒருத்தன் சொல்லுவான்ல, அவனையும் கூட்டும் போவோம். நம்மளே ஒரு வீட்டில் ஒரு பொருளை வைப்போம், வீடியோ எடுத்துப்போம், அவன் சொல்கிற டைமு டேட்லாம் குறிச்சின்னு வந்துடுவோம். மறுபடியும் முப்பது நாள் கழிச்சு அறுபது நாள் கழிச்சு அதே வீட்டுக்கு போங்க, பிரச்சனை தீர்ந்திருக்குமா என்றால் தீர்ந்து. எப்படி தீரும்? எப்படிங்க தீரும்? கை உடஞ்சிருச்சு, பத்து கோடி ரூபா பணங்குது, ஒரே நாளில் கை கூடணும்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தா டாக்டரால் கூட வைக்க முடியுமா? அது இயற்கை. அதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகுனா அவன் அவங்க கூட ஐம்பது கோடி இருந்தாலும் அந்த எலும்பு கூடத்துக்கு சம் டைம் எடுக்கும்.
ம். ம்.
இயற்கையான விஷயத்தை எப்பெல்லாம் நீங்கள் செயற்கையாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கே நீங்கள் தோத்துடுறீங்க, அப்பவே தோத்துடுறீங்க. அப்போ வாஸ்து குறை என்பது ஒரு இயற்கையால் ஏற்படக்கூடிய விதி, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, முடியல, வீட்டை விட்டு மாற்றுங்க. மாற்ற முடியாது, ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க.
ம்.
அதை விட்டுட்டு நான் வாங்கின்னு வந்து டெய்லி ஒரு கிளாஸ் தண்ணியில் எலுமிச்சை பழத்தை போட்டு வைப்பேன் அப்படின்றால் அந்த இடம் நெகட்டிவாக மாறிடும்.
ஒரு வீட்டு வாசலுக்கு போனோடனே பெரிய ஒரு பாத்திரம், அது ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி தாமரைப்பூ, பெரிய நெகட்டிவ். கை ஃபுல்லாக கயிறு கட்டியிருப்பார் ஒருத்தர், பெரிய நெகட்டிவ். ஏனென்றால் எதெல்லாம் நீங்கள் பாசிட்டிவ் நினைக்கிறீங்களோ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது உள்ளே தான் நெகட்டிவ் உருவாகும்.
ஓ.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெகட்டிவ் இருந்தது எங்கேருந்து வருது? நீங்கள் பாசிட்டிவ்னு செய்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமாக செய்யும் போது அது நெகட்டிவாக மாறும். அக்கறையே எங்கே பிரச்சனையாகுது அப்படின்னா, ரொம்ப அக்கறையாக இருக்கும்போது பிரச்சனை ஆகிடும். ஒரு ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, இப்படி சொன்னதான் மக்களுக்கு புரியும். இப்போ ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் பிரேக் ஆயிடுது. இவர் ஃபோன் அடிச்சுனே இருக்கிறாரு, அவங்களுக்கு பிஸின்னு வந்துனே இருக்கு. யார் கூட பேசிட்டு இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ நீ என்ன சந்தேகப்படுறியான்னு கேட்குறாங்க, பிரிஞ்சிடுறாங்க.
ம் ம்
அக்கறை அதிகமாகும் போது அந்த இடத்துல ஒரு பிரிவு ஏற்படுகிறது.
ம்
அப்போ அளவு என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? பிரச்சனை என்பது படிப்படியாக தான் குறையணும். ஐம்பது நூறு கிலோ ஒருத்தர் இருக்கிறார், வெயிட் லாஸ் ஆகணும்னா தொண்ணூத்தெட்டு கிலோ, தொண்ணூத்தி ஏழு கிலோ, தொண்ணூத்தஞ்சு கிலோன்னு வெயிட் குறைஞ்சாருன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நூறு கிலோ இருக்கிறவர் ஒரே நாளில் அறுபது கிலோ ஆனார்னா அவர் உயிருக்கு ஆபத்து. நீங்க எந்த டாக்டர் வேணாலும் போய் கேட்டு பாருங்க.
ம்.
பிரச்சனையோடைய வீரியமும் அப்படிதான், படிப்படியாக தான் குறையணும். ஒரே நாளில் மாற வேண்டும் என்று நினைப்பதே முதல்ல தவறு. அப்படி மாறினா அந்த பிரச்சனை நிரந்தர தீர்வு கிடையாது, டெம்பரரி தீர்வு தான் என்பதை நீ தெளிவு, அது தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ வாஸ்துபடி நான் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறேன். என்னென்ன வைக்கலாம்னா, வீட்டில் வந்து வெங்காயம் வாங்கிட்டு வந்து வைங்க, தக்காளி வாங்கிட்டு வந்து வைங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நல்ல காய்கறி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க. காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துருங்க, வாக்கிங் போங்க, உடம்புல வேர்வை வரட்டும், இல்லை ஷட்டில் விளையாடுங்க, ஜாக்கிங் போங்க, ஜிம்முக்கு போங்க.
ம்.
நான் பொருள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. அந்த பொருள் வைக்கிற கடைக்காரன் நல்லாயிருக்கும்.
<laughs>
இதுதான் உண்மை. ஆனால் இந்த உண்மையை எல்லாராலும் ஏற்றுக்க முடியாது. ஏனென்றால் மக்களுக்கு இருக்கிறது பெரிய பிரச்சனை. அவன் பிரச்சனை தீரணும் தான் நினைப்பான். இது சைக்காலஜி. அவன்கிட்ட போய் இதெல்லாம் தீராதுரா அப்படின்னு சொன்னால் அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அவனே அவனே ஆறுதல் படுத்தி கொள்கிறான். தீர்ந்துருமோ, அதை பண்ணால் தீர்ந்துருமோ, இதை பண்ணால் தீர்ந்துருமோ. அவன் எப்பொழுது உண்மையை உணர்கிறானோ அப்போதான் நம்ம சொல்கிறதே அவனுக்கு புரியும்.
ம் ம்.
நம்ம சொல்கிற ஒரு விஷயமே அப்போதான் அவனோட ஞானத்துக்கு எட்டும். ஸோ வீடு வாஸ்துபடி நான் மணி பிளான்ட்டு வாங்கி வந்து வைக்கிறேன். சரி, என்ன ஆகும்? மணி வந்துருமா? ஒன்றும் வராது.
ம்ஹும்.
உன்னுடைய ஆசைக்கு திருப்திக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதனால பணம் வரும்னு சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். அது எப்படி பணம் வரத்தை அது எப்படி குறிக்கும்? அதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ம்ஹும்.
பேர் மணி என்ற மணி இழுத்துருமா சொல்லுங்க?
ம் ம்.
இதெல்லாம் உங்களுக்குள்ள நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கற்பனை. ஒரு மாயை உலகத்துல ஒரு பொருளாதாரத்தை தேடி ஓடும்பொழுது இதை பண்ணா மாறிடுன்னு நினைக்கும் மாதிரி மாறிடும். ஆனால் மாறும். எதை பண்ணாலும் மாறும்னா, கண்மூடித்தனமா
ம்.
இறைவனை எவன் ஒருவன் சரணாகதி அடைகிறானோ அவனுக்கு மாறும்.
ம்ஹும்.
கண்மூடித்தனமா நம்பணும். நான் சொல்லியிருப்பேன், பண விஷயத்துக்கு தர்காவுக்கு போங்க, பிரச்சனைக்கு திருப்போரூர் முருகனுக்கு போங்க அப்படின்னு. நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்கும்.
ம்.
ஏனென்றால் இறைவன் ஒருவனே ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸை சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா இறைவன் தான்.
இந்த பொருளோ பரிகாரத்திலையோ எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் விளக்கேத்த சொல்லுவேன், அது வழிபாடு.
ம்.
வழிபாடு வேற, பரிகாரம் வேற. மந்திரா செந்திரா ஸ்தந்திரா, தாந்திரிகம் வேற, மாந்திரிகம் வேற, வழிபாடு வேற. இது மூணுத்தையும் போட்டு மக்கள் என்ன பண்றாங்கன்னா பிரிச்சு பார்க்க தெரியாத கன்ஃபியூஷன் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்போ நான் பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ பேசுவேன், இவர்னா பரிகாரமே இல்லைன்னாரு, இப்போ பரிகாரம் பேசுறாருன்னா அது வேறு.
ம்.
பரிகாரம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, மாந்திரிகம் என்பது வேறு, தாந்திரிகம் என்பது வேறு. இது பிரிச்சு பார்க்க தெரிஞ்சதுன்னா மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் போய் ஸ்ட்ரைட்டா புரியும்.
ம்ஹ்ம்.
ஒருத்தன் வேலைக்கே போக மாட்றான், டெய்லி தூங்குறான், ஈவினிங்கில் போயிட்டு கேரம் போர்டு ஆடுறான், நைட்டில் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு வரான், மணி பிளான்ட் வாங்கி வச்சிட்டான்னா நடக்கும். முதல்ல அவனுக்கு வேலைக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் உருவாகும். அந்த எண்ணம் உருவாகும் போது என்ன பண்ணலான்றதை யோசிப்பான். என்ன பண்ணலான்றதை யோசிக்கும் பொழுது அவன் வெளியே போகும்போது அதுக்குண்டான தேடுதல் அவன் கண் முன்னாடி வந்து போகும்.
ம்.
இந்த வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு எப்போ அவன் கண்ணில் படுனா, அவனுக்கு எப்போ வேலைக்கு போகணும்னு என்ன தோணுதோ அப்போ தான் இந்த பிரபஞ்சம் அதை கண்ணில் காட்டும். சரி சும்மா ட்ரை பண்ணுவான். அதுக்கப்புறம் வேலைன்னு ஒன்று கிடைக்கும். அப்புறம் கேரன் போர்டு ஆடுறதை நிப்பாட்டுவான். நிப்பாட்டி சம்பாதிக்க ஆரம்பிப்பான். அப்புறம் குடிக்கிறத படிப்படியாக கம்மி பண்ணுவான். இப்படி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறுமே கண்டி மணி பிளான்டெல்லாம் மாறினா மாற.
ம்.
அப்படி மாற வேண்டும் என்றால் இன்னைக்கு எல்லாருமே மாறி இருக்கணும், எல்லாமே நடந்திருக்கணும், எல்லாருமே சக்ஸஸ் ஆயிருக்கணும். கிடையாது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சுட்டி காட்ட விரும்புது. சுனாமி வந்தது,
ம்.
அது பூகம்பம் வந்தது, நிறைய நிலச்சரிவுகள் ஏற்பட்டது நார்த்தில், சரிங்களா? குண்டு வெடிப்பு நிறைய, இங்கே உக்ரைன் போர், இதெல்லாம் நடந்தது.
ம்.
இப்போ நம்ம எவ்வளோ டெக்னாலஜி இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் இயற்கை சீற்றத்தை நம்மளால் எதனா பண்ண முடியும்னா பண்ண முடியாது. உனக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு இந்த பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு டைமும் அது உணர்த்திக்கிட்டே இருக்குது. அவ்வளோ பெரிய பிரபஞ்ச சக்தியே நம்மளுக்கு மேலே இருக்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல போய் நம்ம வந்து ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை ஏமாற்றக்கூடாது. நம்மளுக்கு மேலே மிகப்பெரிய சக்தி ஒன்று இயக்கிட்டு இருக்கு, அதை உணரணும் முதல்ல.
ம், ம்.
அதை உணர்ந்தாலே நிறைய விஷயம் நமக்கு தெரிஞ்சிடும். உங்களை எண்ணமே செயலாகும்.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு நீங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா ஒன்று படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலையாக இருக்கணும்.
ம்.
இல்லை என்றால் இந்த எண்ணம் பல வருடங்களாக உங்கள் கனவில் ஊறி இருக்க வேண்டும். இதை ரெண்டு தவிர்த்து ரெண்டுமே இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
இல்லை சார் நான் டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறேன், என்னோட எய்மே வேறு, நான் சும்மா இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் இன்னும் சரியான அலைன்மெண்ட்டுக்கு வரலன்னு அர்த்தம்.
ம். ம். ம்ஹ்ம்.
இப்படி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். இதுதான் உண்மையான விஷயம். ஒரு மனிதன் எதை ஒன்று நினைத்து கொண்டே இருக்கிறானோ அது ஒரு நாள் நடக்கும்.
ம்.
ப்ராக்டிக்கலாக ஒரு நாள் அது நடந்துடும்.
ம்ஹ்ம்.
ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, பத்து வருஷமாக டிரைவர், ஒரு சின்ன அடி கூட படலை.
ம்.
சொந்தமாக கார் வாங்கி ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு போகும்போது கரெக்டாக ஒரு டூ வீலர் வந்து இடிச்சிடுறான். இதை என்ன என்ன சொல்லுவீங்க? இதுக்கு கந்திரிச்சின்னு சொல்லுவீங்களா? செய்வினன்னு சொல்லுவீங்களா? கிடையாது.
அவர் சொந்தமாக ஒரு வண்டி வாங்கும்போது அவருடைய வண்டின்னு அது வரும்பொழுது யாருன்னா இடிச்சிருவாங்களோ, யாருன்னா கோடு போட்டுருவானோ, யாருன்னா தட்டிடுவானோன்ற எண்ணத்திலேயே அவர் ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு போகிறாரு.
ம்.
அவர் போகிறதுக்குள்ளே அந்த எண்ணம் அங்கே வேலை செய்யுது. இதை தான் நான் சொல்கிறேன், உங்கள் எண்ணமே செயலாகும். மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்து வச்சா மணி வரும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகுது.
ம், ம்.
அதனால தான் மணி வருமே கண்டி மணி பிளான்டால மணி வராது. உங்க எண்ணத்தை அங்கே விதைக்கிறாங்க.
ம், ம்.
மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம், மணி வரும் மணி வரும் மணி வரும்ன்றத ஒரு எண்ணத்தை அங்கே கிரியேட் பண்றான். அந்த எண்ணத்தை மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்து வச்சு தான் கிரியேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எண்ணமே செயலாகும். அதுதான் நான் மனிதர்களுக்கு மீண்டும் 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 சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அவுட்புட்டாக வரும்.
ம், ம்.
உங்க மனசுக்குள்ள என்ன என்ன இருக்கோ அது இன்புட்டு, அது செயலாக வரும்போது அவுட்புட். உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் பிக் ஷாட்ஸ் மாதிரி நீங்கள் எண்ணங்களை வச்சுருந்தா நீங்கள் பிக் ஷாட்ஸ்.
ம், ம்.
அதை விட்டு விட்டு நான் வந்து கருங்காலி மாலை போட்டிருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மிட் வாங்கி வீட்டில் வச்சிட்டேன், என் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துருமா அப்படின்னா பிரச்சனைலாம் தீரவே தீராது. அப்படி உண்மையிலே தீருதுன்னா எப்படி தீரும்? வழிபாடு முறையில் தீரும்.
ம்.
வழிபாடும் இறை பக்தியும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் மூதாதையர்களுடைய அனுகிரகம் தான் ஒருத்தவனை காப்பாற்றும். அது கயிறு மாரி கிணத்துல வந்தால் தூக்கி போட்டு மேலே தூக்கிட்டு வரும்.
ம், ம்.
மற்றபடி மெட்டீரியல்லாம் எதுவும் மாறாது. நான் வந்து மெட்டீரியலை அகைன்ஸ்டாக பேசுகிற ஆள்லாம் கிடையாது.
ம்.
நான் வந்து அனுபவிக்காத ஒரு விஷயத்தை, தெரியாத ஒரு விஷயத்தை, பார்க்காத ஒரு விஷயத்தை நான் பேச மாட்டேன். மெட்டீரியலால் உங்கள் வாழ்க்கை மாறிடும் நீங்கள் ஒரு எண்ணத்தில் அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணும்போது தான் ஒரு சில மாற்றங்கள் நடக்கலாமே வேண்டி அது கூட உறுதியாக நம்ம சொல்லுவோம்.
ம்ஹ்ம்.
மெட்டீரியல் வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக நல்லா ஆரோக்கியமான உணவு வாங்கி சாப்பிடுங்க. காலையில் ஜிம்முக்கு போங்க, ஆரோக்கியமாக இருங்க. இல்லை இறை வழிபாட்டில் கவனத்தை செலுத்துங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வீடு எப்பவுமே ரொம்ப நீட்டாக இருக்கணும், அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் இல்லை.
ம்.
வீட்டில் அரிசி குறையக்கூடாது, உப்பு குறையக்கூடாது, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெண்டாவது, நைட்டில் சிங்கில் வந்து பாத்திரத்தை போட்டு காலைல கழுவக்கூடாது. பாத்ரூம் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். வீடு எப்பவுமே க்ளீனாக இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம், ம். ம்.
அதில் பாத்ரூம் கிச்சன்லாம் ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். இந்த வீட்டு வெளியில் வந்து எலுமிச்சப்பழத்தை கட் பண்ணி வாசலில் வைக்கிறது மிகப்பெரிய தவறு.
ஆமா, வைப்பாங்க. ம்ஹ்ம்.
ஒரு எலுமிச்சப்பழம் என்பது, ஒரு கனி என்பது ஒரு உயிருக்கு சமம். அது இப்போ சில பேர் டவுட், சார் அப்போ நான் லெமன் சாதம் செய்கிறேனே அப்படின்னு ஒரு சார், இப்போது நீங்கள் ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிட மாட்டார், பியூர் வெஜிடேரியன். அவருக்கு ஒரு நோய் வருது, அந்த நோய்க்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டா தான் வருதுன்னா அதை அவர் சாப்பிடும்போது அது நான்வெஜ் கிடையாது, அவருக்கு அது மெடிசன்.
ம்.
அவருக்கு அது நான்வெஜ் இல்லாதவருக்கு மெடிசன். இதே நோயே இல்லை, அவர் சும்மா விருப்பப்பட்டு சாப்பிட்றாருன்னா அது நான்வெஜ். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் தாந்திரிகத்தில் ஒரு செய்வினையால் பாதிக்கப்பட்டான், மக்களால் பாதிக்கப்பட்டான், ஒரு உணவுல வந்து செய்வினை கலந்து கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவனுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை வெட்டி நம்ம விளக்க போட சொல்லுவோம். அதுவும் இழுப்பெண்ணெயில போட சொல்லுவோம், நெய்யில போட சொல்லுவோம்.
ம். ம்ஹ்ம்.
இப்படிலாம் சில கணக்கு விதிமுறைகள்லாம் இருக்கு.
ஓஹோ!
இது தாந்திரிக முறை. நீங்கள் வந்து வழிபாட்டு முறையில் செய்யக்கூடாது. வீட்டில் ரெண்டு அரிஞ்சு குங்குமத்தை தடவி மஞ்சளை தடவி வைக்கிறது இதெல்லாம் செய்யாதீங்க.
ம்.
வீட்டில் இல்லை தண்ணியை ஊற்றி எலுமிச்சை பழத்தை போட்டு வைக்காதீங்க. நான் உப்பு தண்ணியில் காலை கழுவுறேன், என் கடல் எதுக்கு இருக்குது, கடலை போய் குளிங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. வீட்டில் ஒரு மெட்டீரியல் வாங்கி வைத்தால் உங்களுக்கு வாழ்க்கை மாறிவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உங்கள் வீட்டில் ஒரு டிரைவர் வேலை செய்கிறார், ஒரு மெட்டீரியல் பத்தாயிரம் ரூபாய்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த டிரைவருடைய பையனுக்கு பீஸை கட்டுப்போம் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு.
ம்.
டிரைவர் யார்? நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறோம்னா சனி. சனியோடைய ஆதிக்கத்தில் நின்றான். அவனை நீ சந்தோஷப்படுத்து, உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை நீ என்னைக்குமே வந்து நிற்க மாட்டேன். உன் வீட்டில் ஒரு அம்மா வந்து வேலை செய்வாங்க, அவங்க சனியோடைய ஆதிக்கம், பாத்திரம் துலக்குவாங்க, துணி துவைக்குவாங்க.
ம்.
ஒரு மெட்டீரியல், ஒரு மோதிரம் கோமேதகம் ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அந்த ஐயாயிரம் ரூபா அந்த அம்மாவுக்கு ஒரு மாதம் சம்பளத்துக்கு எக்ஸ்ட்ரா கொடுங்க. அந்த அம்மா ஆத்ம திருப்தியாக போகும்போது சனி பகவான் சந்தோஷப்படுவார். உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி அப்படியே அடிச்சு தூக்கி நவுத்திட்டு போயிடுவார். உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள நல்லா வச்சிருங்க. எந்த மெட்டீரியலும் செய்யாத அதிசயங்களை அந்த மனிதர்களுடைய எண்ண அலைகள் செய்யும்.
ம்.
அந்த எண்ணம் தான் உங்களை தூக்கி விடும், வேற எதுவும் தூக்கி விடாது. வீட்டில் வேலை செய்கிற டிரைவரை நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்ட வச்சுட்டு அவனுக்கு கணக்கு பார்த்துட்டு, வீட்டில் வேலை செய்கிற அம்மா கணக்கு பார்த்துட்டு, நான் போய் பத்து லட்ச ரூபா கொடுத்து மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தேன், என் வாழ்க்கை மாறிடுமானா, இறைவன் ஒருத்தன் பார்த்துனே இருப்பான், நீ யாருன்றது இறைவனுக்கு தெரியும். அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்ல மாரியே சில விஷயம் நம்ம செய்கிறோம்னு நினச்சிருப்போம். ஆனால் நம்ம மிகப்பெரிய சுயநலவாதின்னு இறைவனுக்கு தெரியும். இறைவன் சாதாரணவன் இல்லை, மிக சிறியவன் மிக பெரியவன், ரெண்டுமே இறைவன் தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இறைவன் தான் இருக்கான்.
ம். ம்.
நம்ம என்ன மாதிரி ஒஸ்டான கேரக்டர்னு இறைவனுக்கு தெரியும். நம்மளுடைய தேவைக்காக தான் நம்ம செய்கிறோம். மெட்டீரியல் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிடுன்றது தான் நம்ம வாங்குறோம். நம்ம வாழ்க்கையை மாறிடாதா, நம்ம வாழ்க்கை இதில் மாறிடாதா, அதில் மாறிடாதா அப்படின்ட்டு தான் மெட்டீரியல் வாங்குறோமே கண்டி நாம் பொதுநல சேவையோட ஒரு மெட்டீரியல் வாங்க மாட்டோம். இதை வாங்கி வைப்பா, இந்த வருஷம் சுனாமி வராதுன்னு ஒரு மெட்டீரியல் வைங்க, ஏன் வாங்கி வைக்கிறான்னு பார்ப்போம்.
ம். ம்.
புரியுதுங்களா? யாரோ செய்த ஒரு பொதுநல சேவையில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இறைவனுக்கு தெரியும் எல்லா விஷயமும். நீங்கள் மெட்டீரியல் வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயலும் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். தன்னிடம் இருக்கும் நபர்களை நீங்கள் என்ன ஒன்றா நினச்சிங்க, நல்லா வச்சிருங்க. உதவின்னு கேட்டாங்கன்னா செய்யாத மட்டும் இருந்துடாது. செய்யவே முடியலனாலும் செய்யணுமாச்சு நினைங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும். மெட்டீரியல் செய்யாத அதிசயங்களை அந்த உதவிகள் உங்களுக்கு. அப்படி மெட்டீரியலில் தான் ஒரு விஷயம் சக்ஸஸ் பண்ண முடியும்னா வாங்க ஒரு பட்டிமன்றமே வைப்போம், டெஸ்ட் பண்ணுவோம், மூணு மாதம் கழிச்சு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ம். எதிர்மறை எண்ணங்கள் அ வராம இருக்கணும். நம்ம வீட்ல எப்பவுமே வந்து பாசிட்டிவா இருக்கணும். நேர்மறை எண்ணங்கள் இருக்கணும்னா, ரொம்ப அதிகப்படியா நேர்மறை எண்ணங்களையும் வளர்த்துக்க கூடாது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்க. ரெண்டு பேரும் ஆ நேசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள பிரிவினை அப்படிங்கிறது ஓவரா கேர் பண்ணும்போது வரும் அப்படின்ற ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொன்னீங்க. நம்ம உள்ளத்தையும், இல்லத்தையும் சுத்தமா வச்சுக்கணும்னு சொன்னீங்க. Serve to human is equal to serve to God அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா பதிவு பண்ணீங்க. அ ஐயாயிரம் ரூபாய் மோதிரம் போடுறதுக்கு பதிலா நம்ம கூட வேலை செய்றவங்களுக்கு, நமக்காக வேலை செய்றவங்களுக்கு அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இது உண்மையாவே உளவியல் ரீதியா ரொம்ப பிராக்டிக்கலா பேசுனீங்க சார். ரொம்ப எமோஷனலா பேசினாலும் ரொம்ப பிராக்டிக்கலா பேசுனீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. மிக்க நன்றி.
நன்றிங்க.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.